பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் குர் ஆனை கற்று கொள்வோம். தஜ்வீத் பாடம் 7A. இதற்கு முன்னால் உள்ள பாடங்களில் அல் குர்ஆனின் அரபு எழுத்துக்கள் 29 எழுத்துக்கள் உச்சரிக்கப்படும் விதங்களையும் அதற்குண்டான ஹரக்கத்துகள் ஃபதஹா, கஸ்ரா, லம்மா, அதாவது ஜபரு, சேரு, பேசு வெளியாகக்கூடிய இடங்களை பற்றி சற்று விரிவாக பார்த்தோம். இன்றைய பாடத்தில் அரபு எழுத்துக்கள் 29 எழுத்துக்களுக்கு ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா, ஜபரு, சேரு, பேசு இவைகள் வைக்கப்படும் பொழுது எவ்வாறான முறையில் உச்சரிக்கப்படும் என்பதை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். உதாரணமாக பா, பாவை எடுத்துக்கொண்டால் அதற்கு ஃபத்ஹா அல்லது ஜபரு வைக்கப்படும் பொழுது ப ப ப என்பதாக உச்சரிக்கப்படும். இதே பாவுக்கு கஸ்ரா வைக்கப்படும் பொழுது அல்லது சேரு வைக்கப்படும் பொழுது பி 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 என்பதாகவும், அதற்கு லம்மா வைக்கப்படும் பொழுது அல்லது பேசு வைக்கப்படும் பொழுது பு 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 என்பதாக உச்சரிக்கப்படும். இவ்வாறே ஏனைய 28 எழுத்துக்களுக்கும் ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா, ஜபரு, சேரு, பேசு வைக்கப்படும் பொழுது எவ்வாறு உச்சரிக்கப்படும் என்பதை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். முதலாவது அலிஃப். அ அ அ, இ இ இ, ஓ ஓ ஓ. இரண்டாவது எழுத்து பா. ப ப ப, பி பி பி, பு பு பு. மூன்றாவது எழுத்து தா. த த த, தி தி தி, து து து. நான்காவது எழுத்து ச. ச ச ச, சி சி சி, சு சு சு. ஐந்தாவது எழுத்து ஜீம். ஜ ஜ ஜ, ஜி ஜி ஜி, Zoo zoo zoo. ஆறாவது எழுத்து ஹ ஹ ஹ ஹ. He he he. ஹ ஹ ஹ. ஏழாவது எழுத்து ஹ ஹ ஹ ஹ. He he he. Who who who. எட்டாவது எழுத்து தால் த த த. தி தி தி. து து து. ஒன்பதாவது எழுத்து லால் த த த. தி தி தி. து து து. பத்தாவது எழுத்து ரா ர ர ர. ரி ரி ரி. ரோ ரோ ரோ. 11வது எழுத்து ஜ ஜ ஜ ஜ. ஜி ஜி ஜி. ஜு ஜு ஜு. 12வது எழுத்து சீன் ச ச ச. சி சி சி. சு சு சு. 13வது எழுத்து ஷீன் ஷ ஷ ஷ. She she she. Shoe shoe shoe. 14வது எழுத்து ஸ்வாத் ஸ்வ ஸ்வ ஸ்வ.
C C C. சு சு சு. 15வது எழுத்து வாத். வ வ வ வி லி லி லு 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 என்பதாக உச்சரிக்கப்படும். மீதமுள்ள 14 எழுத்துக்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடம் 7B இல் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சற்று விரிவாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.